சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் 2 நாட்கள் வந்து அமளி ஏற்பட்டது கள்ளச்சாராய சாவு தொடர்பாக. அதன் பின்னர் வந்து மானிய கோரிக்கை தொடர்பாக அலுவல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அலுவலில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மானிய கோரிக்கை சொல்லப்படும் போது இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மானிய கோரிக்கை மற்றும் ஆண்டு அறிக்கையை வாசித்தல் இது பண்ணுறாரு. அப்படி வாசிக்கப்படும் போது வந்து அவர் வந்து ஏதோ திராவிடத்தால் மட்டுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக இந்து கோயில்கள் வாழ்விதமாக ஒரு மாயை ஏற்படுத்துகிறார். அவர்கள் வந்த பிறகுதான் இந்த ஆட்சியில் வந்து கோயில்கள் எல்லாம் வந்து சிறப்பாக செயல்படுகிறது, இந்துக்களோட மறுமலர்ச்சிக்கே வந்து ஏதோ திராவிடத்தால் நடைபெற்றதோ அப்படி ஒரு மாயை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியோட மாநில தலைவர் கடேஸ்வரர் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில் அவர் வந்து சில விஷயங்கள் சுட்டி காட்டுறார். குறிப்பாக வந்து பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, முகலாயர் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் ஏற்பட்ட கோயில்கள் சேதப்படுத்தப்படும் போது அப்பொழுது வடக்கே இருந்து வந்த விஜயநகர பேரரசின் கம்பண்ண உடையார் இவங்க தான் சில கோயில்களை பாதுகாத்திருக்கார்கள். அதே மாதிரி பல கோயில்கள், குறிப்பாக திண்டுக்கல் கோயிலெல்லாம் நம்ம வந்து இன்றும் வந்து ஹைதர் அலியின் திப்பு சுல்தான் காலத்திலிருந்தே அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்கள், அதே மாதிரி செஞ்சிக்கோட்டையில் இருந்த பெருமாள் கோயில் ஆக்கிரமிப்பு, இது எல்லாமே வந்து அங்கிருந்து பக்தர்கள் இல்லை அங்கிருந்து மன்னர்கள் இவர்களால் தான் பாதிக்கப்படுது. இந்த மன்னர்கள் எல்லாருமே வந்து கோயிலை பார்த்தது வந்து ஒரு கலையோ ஒரு பண்பாடோ பார்க்கல, பக்தி நெறியோடு பார்த்ததுனால மட்டும்தான் இந்த இதை காப்பாற்ற முடிஞ்சுச்சு. அது ஏதோ வந்து உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடாதீங்க, இது மிகவும் கண்டனத்துக்குரியது. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கோயிலை எப்படி பாதுகாக்கணும், எப்படி நல்வழிப்படுத்தணும், இந்த வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து முன்னணி தமிழக வரலாற்றை மறைத்து நீங்கள் அடிச்சு விட்டு பேச வேண்டாம் வழக்கம் போல, ஏன்னா அவர் பேரே அதுதானே, அதனால அந்த மாதிரி பேச வேண்டாம் அப்படின்னு இன்னைக்கு இந்து முன்னணி சொல்லியிருக்கிறது. ஏன் அதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், சேகர் பாபு வந்து சில விஷயங்களை வந்து குறிப்பாக அவர் பேசுனது நிறையா பேசியிருக்காரு. ஏன்னா அவர் சட்டசபையில் ஆரம்பித்து வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டாலினை வந்து ஒரு புகழாரம் செலுத்துவதிலேயே டைம் வேஸ்ட் பண்ணுறாரு. எப்படி வந்து ஒரு சபாநாயகர் இதெல்லாம் வந்து சபை அலுவலுக்கு தேவையற்றது அப்படின்னு சொல்லாமல் இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு சட்டசபை. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து ராஜா ஒரு அரண்மனையில் இருக்காருன்னா ராஜாவுக்கு வந்து முன்னாடி கட்டியம் கூறுறதுன்னு சொல்லுவாங்க, துதிப்பாடுதல் அப்படின்னுவாங்க.
துதிப்பாடுதல்.
அப்புறம் ஒரு புலவர்கள் இருப்பாங்க, அவங்க துதிப்பாடி பரிசில் பெற்று போவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு சட்டசபையில் வந்து இது போல் பண்ணுறது ரொம்ப அசிங்கமாக இருந்தாலும் கூட இந்த செயல்முறை சட்டசபையில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி முதல்ல அதெல்லாம் அவர் பேசிட்டு அப்படியே நிறைய பேசிகிட்டே வரார், நிறைய அடிச்சு விட்டுட்டே வரார். அப்போ அதில் வரும் பொழுது சில விஷயங்களை சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இந்தியாவிலேயே வந்து தமிழகத்தில் தான் அதிக கோவில்கள் இருக்கின்றன, அந்த அதிக கோவில்கள் இன்றும் அதை காப்பாற்றப்பட்டு கொண்டு வருகின்றன அப்படின்னா அதற்கு காரணம் வந்து நம்ம வந்து தமிழகத்தில் வந்து கோவில்களை வந்து அரசியலாக்கவில்லை, கோவிலை வைத்து நீங்கள் யாரும் வந்து சண்டை போடவில்லை, கோவிலை வைத்து இங்கே வந்து பாகுபாடை காட்டவில்லை, கோவிலை வைத்து மத அரசியல் வளர்க்கவில்லை அப்படின்னெல்லாம் இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அதில் குறிப்பிட்ட அவர் சொல்லணும், அந்த வீடியோவோட நான் பார்த்தேன். என்ன சொல்கிறாருன்னா வந்து கடவுளை வைத்து வாக்கு கேட்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்றாரு.
ஆமாம்
ஆனால் அதுக்கு முரண்பாடான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இது முன்னாடி என்ன சொன்னார்னா, இந்த அரசு தான் ஆன்மீக அரசுன்னு சொல்லிட்டு அவரே வாக்கு கேட்டிருக்காங்க. அவர் யாரை சொல்கிறாருன்னு தெரியல இந்த விஷயத்தில்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து இந்த விஷயங்களை எல்லாத்தையும் அதில் பேசியிருக்கார். அதோட மட்டும் அவர் முடிச்சிடலை. அதாவது இதுக்காக வந்து நீங்கள் எப்படி ஓட்டு கேட்காதீங்க ஆன்மீகத்தை வைத்து அப்படின்னு சொன்னாரோ, அதே போல் வந்து இன்னைக்கு இதுதான் ஆன்மீக அரசு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து அதில் சொல்லியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து யாருக்காக இவர் எதை குறிவைத்து யாரை நோக்கி இதையெல்லாம் சொல்கிறார் அப்படிங்கக்கூடிய கேள்வி நமக்கு எழுகிறது. சரி, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இதை வைத்து ஓட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, எலெக்ஷன் வந்த பொழுது நீங்கள் எதற்காக வந்து இதை ஆன்மீக அரசு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க? அதே நேரத்தில் நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் போகும்போது கூட இத்தனை கோவில்களை நாங்கள் கும்பாபிஷேகம் செய்தோம், நாங்கள் இப்படி வந்து செய்தோம் இந்து மக்களுக்கு அப்படின்னு நீங்கள் ஏன் வந்து நீங்கள் கோவிலில் செஞ்ச சாதனைகள்லாம் நீங்கள் ஏன் சொல்லணும்? சரி, இப்போ விடுங்க, அசம்பிளி எலெக்ஷன் வந்தது. அந்த அசம்பிளி எலெக்ஷன் சமயத்தில் வந்து அதற்கு அந்த எலெக்ஷனுக்கு சற்று முன்னதாக வந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், கந்தசஷ்டி கவசத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசியது கருப்பர் கூட்டம். அப்போ அந்த கருப்பர் கூட்டத்துக்கு எதிராக இங்கே ஒரு பெரிய அளவில் இந்துக்கள் பொங்கி எழுந்த பொழுது கிளர்ந்து எழுந்து அவர்கள் வீதியில் போராட்டத்திற்கு வந்தார்கள். பல பிஜேபி கட்சியும் கூட ஒரு யாத்திரை நடத்தியது. மக்களை தன்னுணர்வாக எழுந்திருந்து பல போராட்டங்களை நடத்தினார்கள். கந்தசஷ்டி கவசம் பாராயணம் என்பதை தமிழ்நாடு முழுவதும் செய்யப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. அப்போ உடனே என்னாச்சு, எதை வந்து எதிர்த்தார்களோ, எதை எதிர்த்து பேசினார்களோ, எதற்கு ஆதரவாக இருந்தார்களோ இவர்களே என்ன பண்ணாங்க, தேர்தல் பிரச்சாரம் வந்தது, கொஞ்ச நாள் தேர்தல் வந்தது. தேர்தல் வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லா மாநாடுலையும் இவர்களும் வேலை பிடித்தார்கள். அப்போ நம்ம பார்க்குறோம் நடந்த சம்பவத்தை. அப்போ இது என்ன அரசியலுக்காக நீங்கள் செய்தது தானே, அது
ஏன் அவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் கூட வந்து இத்தனை கோயிலுக்கு நாங்கள் இவ்வளோ செய்ய போகிறோம்னு சொல்லி அறிக்கை.
ஏன் அறிக்கையை நீங்கள் வந்து விடணும்? அப்போ இதெல்லாம் வந்து தேர்தலை மையப்படுத்தித்தானே நீங்கள் வந்து இதை எல்லாத்தையும் செய்கிறீங்க. சரி, கருணாநிதி இருந்தார். கருணாநிதி இருக்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்? என்னது, ஏழைகளுக்கு உணவில்லாத பொழுது தேரோட்டம் எதற்கு தியாகேசனுக்கு அப்படின்னு கேட்டவர் தானே. அப்போ இது எல்லாத்தையும் வந்து அரசியலோட மையப்படுத்தி தானே நீங்கள் வந்து பேசுறீங்க. ஏன் டிஆர் பாலு சொன்னார், நாங்கள் வந்து இத்தனை கோவில்களை நாங்கள் இடித்திருக்கிறோம், இருந்தாலும் எப்படி எங்களுக்கு ஓட்டு வாங்க வேண்டும் என்று தெரியும் அப்படின்னு அவர் பேசினார். அப்போ இதையெல்லாம் என்ன, கோவில்களை இந்த விஷயங்களை எல்லாம் எதை மையப்படுத்தி வச்சு பண்ணி பேசியிருக்காங்க? அரசியலை மையப்படுத்தி தானே இந்த விஷயத்தை பேசியிருக்கார்கள். அப்போ யார் உண்மையிலேயே அரசியல் செய்வது? அதனால்தான் இந்து முன்னணி இன்னைக்கு கேட்டிருக்காங்க, வரலாறு தெரியாமல் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்குள்ள கோவில்களை எல்லாத்தையும் இடித்தது யார்? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை விட்டுருவோம், இன்னைக்கு டெல்லிக்கு போவோம்.
டெல்லி ஒரு பழமையான நகரம் தானே. அப்போ டெல்லியை சுற்றி இன்னைக்கு வந்து ஒரு பழமையான கோவில், இன்னைக்கு புதுசாக உள்ள கோயில்களை விட்டுருவோம், பழமையாக ஒரு 1000 வருடத்துக்கு முற்பட்டது, 600 வருடத்திற்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கோவிலை அங்கே பார்க்க முடியுமா நம்மால்? முழுமையான ஒரு கோவிலை. காரணம், அத்தனை கோவில்களும் அங்கே இடித்து தள்ளப்பட்டது. எதனால்? அந்நிய படையெடுப்புகளால், குறிப்பாக முகலாய படையெடுப்புகளால் இத்தனை கோவில்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. ஏன் தமிழகத்திலுமே கூட திப்பு சுல்தான் படையெடுப்பு அந்த நேரங்களில் இங்கே எவ்வளோ கோவில்கள் வந்து இடிக்கப்பட்டன. இங்கே தமிழகத்திலேயே நூற்றுக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டுள்ளன. அந்த வரலாறு அமைச்சருக்கு தெரியாமல் இருக்கலாம். எல்லாத்தையும் விடுங்க, இவர் நான் என்ன சொல்லிக்கிறார், தன்னை வந்து ஒரு பக்தர் அப்படின்னு சொல்லிப்பார், திடீர்னு ஒரு அல்லேலையோன்வார், ஏதோ அப்படி மாற்றி மாற்றி பண்ணுவார். அப்போ வந்து இவர் வந்து மதுரையில் போய் இவர் போவார். அப்போ மதுரையில் உள்ள கோவிலில் வந்து இவர் போனதே இல்லையா? அந்த மதுரை கோவிலில் அங்கே வைத்திருக்கக்கூடிய அங்கே ஒரு பெரிய கட்டவுட்டே வச்சுருப்பாங்களே, கல்வெட்டே அங்கே வச்சுருப்பாங்களே, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடந்தது அந்த கோவிலுக்கு, என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
கல்வெட்டு, அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கும்.
ஸ்ரீரங்கம் கோவிலை மீட்டது யார்? ஏன் திருவரங்கன் அவ்வளோ நாள் ஸ்ரீரங்கத்தில் இல்லாமல் போனார்? இதற்கான வரலாறுகள் எதுவுமே இவருக்கு தெரியாதா என்ன? சரி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் மறைத்து விட்டு, சரி இவ்வளவு நூற்றுக்கணக்கான இந்த கோவில்கள் வந்து இந்த மாதிரி அந்நியர்களால் படையெடுப்புகளால் அழிக்கப்பட்டு விட்டன, அதனால் இப்போ அந்த கோவில்களை எல்லாத்தையும் நாங்கள் மீட்டெடுக்கிறோம், மீட்டெடுத்து அந்த கோவில்களை எல்லாம் கட்டித் தருகிறோம் அப்படின்னு அவர் பேச போகிறாரா? சாதனைகளை பற்றி சொல்கிறவர் இதை பேசணும் இல்லையா? ஆனால் இந்த அரசு அதற்கு மாறாக என்ன பண்ணாங்க? இது அரசியல் இல்லாமல் என்ன? அப்படி அரசியலுக்காக இதையெல்லாம் நான் சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதியை ஒருத்தர் வந்து சொன்னார், இதில் வந்து ஏற்கனவே கோவில் இருந்தது அந்த காலத்தில், அந்த கோவில் இடிக்கப்பட்டதால் மசூதி கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஆதாரங்களும் இருக்கின்றனன்னு சொல்லி வந்த ஒரு போஸ்ட்டை அவர் கூட போடலைங்க, அவர் அதை ஷேர் பண்ணார். அப்போ நீங்கள் அவரை தேடி பிடிச்சி அவரை போய் கைது செய்ததா இல்லையா தமிழக அரசு? அப்போ இது அரசியல் இல்லாமல் என்ன? அப்போ இந்த மதத்தை வைத்து பிரித்து பார்ப்பது எது, யார்? இந்த கேள்விகள்லாம் இங்கே வருது இல்லை. பாகுபாட்டை விதைத்தது யார்? நீங்கள் நேர்மையாளர்களாக இருந்தால் அந்த காலத்தில் ஆமாங்க இந்த கோவில் இடிக்கப்பட்டது அவர்களால், அப்போ இந்த கோவிலை வந்து நம்ம இன்னைக்கு இதுக்கு வந்து உண்மையான வரலாறு என்ன, இந்த இடத்துல எந்த கோவில் இருந்தது, இதற்கான அகழ்வாராய்வுக்கு நம்ம உத்தரவிடுகிறோம், இந்த உண்மையிலே எங்கள் கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலை கட்டி கொடுத்து ஒரு நியாயத்தை ஏற்படுத்துகிறோம். இதுதானே பாகுபாட்டை நீக்கக்கூடிய வழி. இந்த பண்பாட்டை காக்கக்கூடிய விஷயம் தானே.
அதுவும் பண்பாட்டையும் காட்டக்கூடிய
நீங்கள் பாகுபாட்டை நாங்கள் பார்க்கவில்லை, பண்பாட்டை தான் பார்க்குறோம்னா உங்கள் பண்பாட்டு ரீதி, நீங்கள் சொல்லக்கூடிய பண்பாட்டு ரீதியான ஒரு கோவில் தானே இங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அங்கே பாகுபாடு தானே விதைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பாகுபாட்டை ஊக்குவிக்கும் விதமாக தானே நீங்கள் அவர்களை கைது செய்திருக்கிறீர்கள் அன்னைக்கு.
அப்போ இது மாதிரியாக சட்டசபையில் வந்து அடித்து விட்டு பேசுறதுங்கிறது. அதுக்கப்புறம் என்னென்னா, நாங்கள் இவ்வளோ நிலங்களை நாங்கள் மீட்டிருக்கிறோம். அதாவது அதிமுக ஆட்சியில் இவ்வளோ கோடிக்கு தான் மதிப்பு 3200 கோடி, நாங்கள் 6000 கோடிக்கு மேற்பட்ட நிலங்களை மீட்டிருக்கிறோம்.
3200 கோடி,
சரி, இந்த நிலங்கள் மீட்பை பற்றி நமக்கு சேகர் பாபுவிடம் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது முதல்ல இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 5.5 லட்சம் ஏக்கர் நிலம் வந்து இருக்குது கோவிலுக்கு. இதாவது அறநிலைத்துறை வசம் உள்ள கோவில்களுடைய நிலம். அப்போ வந்து ஒரு 20,000 சொச்சம் கோயில்களோ என்னமோ அறநிலைத்துறை கையில் இருந்தது. அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு சில வருடங்கள், ஒரு 10 வருடங்கள் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணாங்க, எவ்வளோ நிலம் இருக்குன்னு இதே போல் சட்டசபையில் விவாதத்திற்கு உட்படும் பொழுது அப்போ என்ன சொன்னாங்க, 4.75 லட்சம் ஏக்கர் நிலம் தான் இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
கிட்டத்தட்ட 1 லட்சம் கோயில்.
அப்போ கிட்டத்தட்ட 1 லட்சம் கிட்ட எங்கே காணாமல் போச்சுன்னு தெரில, அது எங்கேயோ போச்சு. சரி விடுங்க. ஆனால் அந்த டயத்தில் கோயில்களோட எண்ணிக்கை எவ்வளோ ஏறி இருந்ததுன்னு பார்க்கணும். 20,000 கோயிலுங்கிறது அப்போ கிட்டத்தட்ட 35,000 கோயில்கிட்ட அப்போ வந்து அறநிலைத்துறை வசம் வந்தாச்சு. சரி, இப்போ கடைசியாக இந்த டிஎம்கே ஆட்சி இப்போ வந்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த எவ்வளோ எந்தெந்த கோவிலுக்கு எவ்வளோ நிலம் சொந்தமானதுங்கிறது எல்லாத்தையும் நாங்கள் வந்து இணையதளத்தில் பதிவேற்ற போகிறோம் அப்படின்றாங்க, பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம வந்தவொடனே ஒரு டிஜிட்டலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு.
அப்போ இந்த டிஜிட்டலைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லும் பொழுது அப்போ வந்து ஒரு அளவு சொல்கிறாங்க, எவ்வளோ லட்சம் நிலம் இருக்குது அப்படின்னா. அப்போ 3 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அளவை இப்போ சொல்கிறாங்க. அப்போ எங்கேருந்து இப்போ 3 லட்சம் ஏக்கர்னு அவங்க சொல்லும் பொழுது இன்னொரு 8,000 கோயிலுக்கு அவங்க கையில் கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து திமுக ஆட்சி அமைத்த உடனே சொன்னக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ உள்ள டிஃப்ரென்ஸே இவ்வளோ. இப்போ நாங்கள் ஒரு 6,000 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள நிலங்களை நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் என்னென்னா திரும்ப திரும்ப என்ன கேட்டாருன்னா, இதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னாங்க. இது வரைக்கும் ஏன் அதை பற்றி நீங்கள் சட்டசபையில் விவாதிக்கவில்லை? ஏன் அது ஒரு ஓப்பனான ஒரு விவாதத்தை நீங்கள் இது வரைக்கும் ஒத்துக்கல? ஏன் இது வரைக்கும் நீங்கள் வெள்ளை, நீங்கள் தான் ஒரு பெரிய சாதனையாளர்கள் தானே, ஆன்மீக அரசுன்னு தானே நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நாங்கள் கோவில்களை மீட்பதற்கு தான், இந்த நிலங்களை மீட்பது தான் நீங்கள் வேலைன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து ஒரு வெள்ளை அறிக்கையை நீங்கள் கொடுக்க வேண்டியதானே? இந்தந்த இடத்துல இத்தனை நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன, இவ்வளோ நிலந்தாங்க இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற கணக்கு இப்போ இன்றைக்கி சேகர் பாபு பேசுகிற கணக்கு வச்சு பார்த்தா ஒரு 72,000 கோயிலாவது இப்போ அவங்களோட வசம் இருக்கும். ஏன்னா இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதே ஒரு சாதனையாக சொல்கிறார், இத்தனை கோவில்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம், இந்த ஆண்டு இத்தனை கோயில்களை எடுத்தோம், இந்த ஆண்டு இத்தனை கோயில்களை எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு 72,000 கோயிலாவது கிட்டத்தட்ட இப்போ அவங்க கையில் இருக்குது. சரிதானே? அப்போ 72,000 கோயில்களுக்கு மேலே இப்போ உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா நிலம் எவ்வளோ இருந்திருக்க வேண்டும்? 3 லட்சம்ங்கிறது நீங்கள் சொன்ன பொழுது இப்போ அப்போ நிலத்தினுடைய மதிப்பும் கூடிதானே இருக்கணும்.
அப்போ நீங்கள் மீட்ரு வேற செஞ்சுருக்கீங்க அப்படின்னா இப்போ எத்தனை லட்சம் ஏக்கர் நிலம் இப்பொழுது உங்கள் கையில் அறநிலையத்துறை இப்போ வந்து மீட்டிருக்கிறது, எவ்வளோ எல்லா கோயில்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய அறிக்கை எங்கேயாவது இது வரைக்கும் வெளியிட்டிருக்கிறார்களா? இது இன்னைக்கு கேள்வியாக கேட்பார்கள் தானே. அதான் அண்ணாமலை அடிக்கடி வெள்ளை அறிக்கை கொடுங்கன்றாங்க, இது வரைக்கும் கொடுக்கவில்லை. இதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மானிய கோரிக்கையில் இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்றி நீ வந்து எங்கே பார்த்தாலும் இதை பற்றி ஸ்டிக்கர் ஒட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பொதுமக்கள் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், இந்துக்கள் எல்லாம் எப்படி அப்படிங்கிறத. அதுக்கு அடுத்ததாக இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து என்னது அன்னதானம் கொடுத்தோம், அதில் வந்து இத்தனை லட்சம் மக்களுக்கு வந்து அன்னதானத்தின் மூலம் பயனளித்திருக்கிறார்கள், பயன்பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அந்த கணக்கையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம்னா அது எந்த கணக்கில் வருதுன்னு நமக்கும் நம்மளாலையும் புரிஞ்சுக்க முடியல.
இப்போது கூட அறிவித்திருக்கோம். 9 கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1.24 கோடி, 720 கோயிலில் வந்து 2.14 கோடி பேர் பயனற்றிருக்காங்க என்று ஒரு வேளை அன்னதான திட்டத்தில். இது 9 கோயிலில் பொறுத்த வரைக்கும் 3 வேளை அன்னதான திட்டம் செயல்படுத்த போவதாகவும், அதனால் கிட்டத்தட்ட வந்து 1.24 கோடி பேர் பயன்பெறுவாங்கன்றது. இது எப்படின்றது கணக்கில் தெரியவில்லை.
இந்த கணக்கில் நமக்கு புரியாத ஒரு கணக்காகவே இவர்கள் இது வரைக்கும் அந்த அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இவ்வளவு தூரம் வந்து கோவில்களுக்காக நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சேகர் பாபு ஒரு எக்ஸ்டர்னல் ஆடிட் ஏன் இது வரைக்கும் ஒத்துக்கலை? ஏன் அறநிலையத்துறை ஏன் இது வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு நீங்கள் உட்படுத்தப்படவில்லை? இது ரொம்ப நாள் கோரிக்கை. ஏன்னா நம்ம டிஆர் ரமேஷ் அண்ணா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து இது கோவிலுக்காக இதற்காக போராடி கொண்டிருக்கிறவர்கள் பலரும் எக்ஸ்டர்னல் ஆடிட் வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேட்டு வருகிறார்களே, ஏன் அந்த கோரிக்கையை நீங்கள் இதுவரை நிறைவேற்றவில்லை? ஏன் கோர்ட்டும் கூட அதை சொல்லதான் செய்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட நீங்கள் ஏன் இன்னும் அந்த எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு நீங்கள் இது வரைக்கும் உத்தரவிடவில்லை? இவ்வளவு தூரம் நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் இதுக்கேன் உத்தரவிடவில்லை? இதையும் பொதுமக்கள் கேள்விகளாக எழுப்ப வேண்டும். ஏன்னா இதை பற்றி இன்றைக்கி வந்து பத்திரிகைக்காரர்கள் யாரும் வந்து இதெல்லாம் சொன்ன உடனே சரி சரின்னு எழுதிட்டு போகிறவங்க யாருமே டைரெக்டாக சேகர் பாபுகிட்ட சரிங்க நீங்கள் இவ்வளோலாம் மீட்டுட்டேன் மீட்டுட்டேன்னு சொல்கிறீங்க, நாங்களும் செய்தி வெளியிடுறோம், எந்தெந்த கோவிலில் எவ்வளோ எவ்வளோ ஏக்கர் நிலம் மீட்டிருக்கீங்க, இது வரைக்கும் 3 வருஷம் ஆட்சி வந்தாச்சு, 3 வருஷத்தில் என்னெல்லாம் நடந்திருக்குங்க அப்படின்னு யாருமே இது வரைக்கும் கேட்கலையே எந்த பத்திரிகையாளர்களும். அதே போல் ஏங்க நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆடிட்டை நீங்கள் வேண்டான்றீங்க? நீங்கள் தான் நேர்மையான ஒரு டிரான்ஸ்பரன்சி சிஸ்டமே ஸ்டாலின் தலைமையில் வந்ததுக்கப்புறம் தான் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் அதை ஏன் இன்னும் அமல்படுத்தலை அப்படின்னு இது வரைக்கும் யாரும் எந்த பத்திரிகையாளரும் கேள்வி கேட்கவில்லை. கேள்வி கேட்கல தானே, எனக்கு தெரிஞ்சு யாரும் கேட்ட மாதிரி தெரியல. அப்போ இதை நம்ம வந்து அடுத்ததாக இவர்கள் சொல்லும் பொழுது இதை நம்ம யோசிக்கணும். அடுத்து நாங்கள் தான் யாத்திரை இது கிரியேட் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், இதெல்லாம் வந்து இவர் வந்து பெரிய சாதனைகளாக அவர் சொல்லி கொண்டு போகிறார். ஆனால் அடிப்படையில் உள்ள இந்த கேள்விகளுக்கு இவரிடம் இருந்து இதுவரை பதில் இல்லை. அப்போ இவங்க செய்யக்கூடிய ஊழல்களை எல்லாத்தையும் மறைப்பதற்காக அதை எல்லாத்தையும் மறைத்து விட்டு வெளியில் வந்து ஒரு ஸ்வீட் கோட்டட் மாதிரி இதை வந்து சேகர் பாபு தொடர்ந்து இவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்ததாக ஒரு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் எப்படி சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் கலந்து கொள்ள முடியும்? இவர் சொல்றதெல்லாம் நீங்கள் உண்மைன்னு எடுத்துட்டீங்கன்னா இவர் எப்படி சனாதன ஒழிப்பு மாநாட்டில் இவர் எப்படி கலந்துக்க முடியும்? அப்புறம் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் போயிட்டு நான் வந்து அல்லையா அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ இதையெல்லாம் யார் அரசியலாக்கி வைத்தது? இந்த கேள்வி வருது இல்லை. அப்புறம் இந்து முன்னணியோட அறிக்கையில் அதுக்கு அடுத்ததாக அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, எவ்வளவு கோவில்களை நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் இடித்தீர்கள்? நாங்கள் தான் கோவில்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ கோவில்களை இடித்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. கரெக்டு தானே? இவர்கள் வந்ததுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான கோயில்களை இடித்திருக்கிறதாக சொல்கிறார்கள். நம்ம கிட்ட இது வரைக்கும் சரியான ஒரு லிஸ்ட் இல்லாதனால என்னால் அந்த நம்பரை இப்போ சொல்ல முடியல. ஆனால் பல கோவில்கள் இவர்களால் தொடர்ந்து இடிக்கப்பட்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது, இது இங்கே டிராஃபிக் இடத்துல இருக்கிற மாதிரி பல காரணங்களை சொன்னாலும் பல கோவில்கள் இன்னைக்கு இடிக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா? பல கோவில்கள் இன்னைக்கு இடிக்கப்பட்டிருக்கவா இல்லையா? அப்போ இந்த கோவில்களை இடிக்கும் பொழுது அப்போ இவர் வந்து ஏன் வந்து இவர் வந்து அந்த பண்பாட்டை காக்கக்கூடியது, கோவில் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏன் இவங்க வரல? சரி, அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மசூதிகளும் சர்ச்சுகளும் இன்னைக்கு இடிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனை சர்ச்சுகள் மசூதிகளும் இவர்கள் இடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்போ தொடர்ந்து இன்னைக்கு இந்த அறநிலையத்துறையில் ஒரு பக்கம் ஒரு விதமான ஊழல்களை செய்து கொண்டு இன்னொரு பக்கம் வந்து தாங்கள் எதுவுமே செய்யலை, எல்லாமே நல்லதாக தான் செய்து கொண்டிருக்கோம், இத்தனை கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தோம், இத்தனை கோயில்களுக்கு இதை செய்தோம் அதை செய்தோம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து வருகிறார்கள். அதை வந்து இன்னைக்கு அட்டகாசமாக சேகர் பாபு செய்து வருகிறார். ஏன்னா அவரே என்ன சொன்னார், மேயர் பிரியா பக்கத்தில் உட்காந்து ப்ரெஸ் மீட்டில் சும்மா ஏதாவது அடிச்சு விடுமா அப்படின்னு சொன்னவர். அதனால் அவர் சட்டசபையிலும் இந்த மாதிரி பல விஷயங்களை அடித்து விட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கிறோம். அதற்கு பின்னாடி இவர் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். கோவில்கள் இடிப்பு ஒரு பக்கம், அதுக்கடுத்து கோவிலில் வரக்கூடிய நகைகளை எல்லாத்தையும் நாங்கள் வந்து உருக்குவோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையை இவர்கள் கொண்டு வந்தார்கள். அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, எத்தனை இஷ்யூஸ் இவங்க வந்ததுக்கப்புறம் வந்துருச்சு. கோவில்களில் தானமாக கொடுத்த பசுமாடுகள் காணவில்லை, கோசாலை இல்லை, பசுமாடுகளை நாங்கள் வாங்க மாட்டோம், இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நான் பார்க்குறோம். அந்த பசுமாடுகள் எங்கே போனது என்பதற்கான கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை. அதற்கு அடுத்ததாக பழனி கோவிலில் மாற்று மதத்தினர் செல்வதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி போர்டு வைக்க இருந்திருந்த அந்த போர்டை எடுத்து விட்டு யார் வேணா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி வச்சு அதற்கும் மக்கள் போராட்டம் நடத்தி அதற்கு பின் பழையபடி அதை மாற்றினார்கள் நீதிமன்ற உத்தரவின்படி.
நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில்.
இப்படி கோவில் விஷயங்களுக்காக ஒவ்வொரு ஹிந்துவும் இனி நீதிமன்றத்தை தான் எதிர்பார்க்கும் நிலையில் இருக்கிறார்கள். அப்படியே நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை வந்தாலும் அதை அறநிலையத்துறை அமல்படுத்த போவதில்லை என்கிற பிடிவாதத்தோடு தான் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் நீதிமன்றங்களும் கூட இதற்காக எந்த கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதையும் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். ஆதலால் சேகர் பாபு அப்படிங்கிறது அவர் வந்து அடிச்சுவிடு பாபு என்கிற தன்னுடைய பெயருக்கு தகுந்த மாதிரி தொடர்ந்து அடித்து விட்டு கொண்டிருக்கிறதே பார்க்குறோம். இது வந்து ஒரு, அதாவது ஏதோ ஒரு நாள் செய்கிறது ரெண்டு நாள் செய்கிறது இல்லை, தொடர்ந்து இவர் இதை செய்து வருகிறார். ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எப்படி இருக்குமோ அது இவருக்கு சரியாக பொருந்துகிறது. இதன் காரணங்களால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம், அறநிலைத்துறை அப்படிங்கிறது கோவில்களை விட்டு வெளியேறினால் மட்டும்தான் கோவில்களை வந்து நம்ம மீண்டும் புனரமைக்க முடியுங்கிற நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை தான் இந்த செய்தி மேலும் நமக்கு உணர்த்துகிறது.